அண்மை செய்தி. இது என்ன போலீஸ் ராஜ்ஜியமா என உயர்நீதிமன்றம் காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி. தமிழ்நாடு காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. எதிர்த்தரப்பிலிருந்து என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டன, அது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி பாதிக்கப்பட்ட பெண் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டிய சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட்டை நேரில் ஆஜராகும்படி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி இன்று மாலை 4 மணிக்கு நேரில் ஆஜரான சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட்டை பார்த்து நீதிபதி வேல்முருகன் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் வாக்குமூலத்தை ஏன் பதிவு செய்யவில்லை எனவும் பதிவு செய்வதில் என்ன சிக்கல் உள்ளது எனவும் அது அவரிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மேஜிஸ்ட்ரேட் சம்மன் அனுப்பிய போதிலும் அதை காவல்துறையினர் திருப்பி அளித்து விட்டதாக அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து உங்கள் மோசடிக்கு நீதிமன்றத்தையும் உடந்தையாக்குவதாக என காவல்துறைக்கு கண்டனம் தெரிவித்த நீதிபதி வாக்குமூலம் பதிவு செய்ய வந்த பாதிக்கப்பட்டவரை ஏன் துன்புறுத்துகிறீர்கள், குற்றவாளிகளை கூட இவ்வளவு துன்புறுத்ததில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பிட்ட மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் தான் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டும் என எந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது என்று காவல்துறைக்கு கேள்வி எழுப்பிய நீதிபதி வேல்முருகன் மன உளைச்சலில் வரக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களை அருவருத்தக்க வகையில் நடத்தக்கூடிய காவல்துறையினர் சட்டத்தில் உள்ளதை செய்ய மறுத்து தெனாவட்டாக செயல்படுவதாகவும் தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். சட்டத்தின்படி செயல்படாமல் தாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்ற அடிப்படையில் காவல்துறையினர் செயல்படுவதாக குறிப்பிட்ட நீதிபதி இது என்ன போலீஸ் ராஜ்யமா எனவும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அரசும் காவல்துறைக்கு ஆதரவாக இருப்பது துரதிருஷ்டம் என குறிப்பிட்ட நீதிபதி இதுபோல் செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரியை பணி நீக்கம் செய்து உத்தரவிடப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பின்னர் வாக்குமூலம் பதிவுக்காக பாதிக்கப்பட்ட பெண்ணை சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட் முன்பாக ஆஜர்படுத்த காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.